Hi viewers, எமது சந்திரன் எவ்வாறு தோன்றியது என்பதற்கான விடையை இந்த வீடியோ கொண்டு வருகின்றது. உண்மையில் எமது சந்திரன் தோன்றியது மிகப்பெரிய ஒரு மோதலினால் ஆகும். எமது பூமி தோன்றி சுமார் 4.5 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றன. எமது பூமியும் எமது சோலார் சிஸ்டம் எனப்படும் சூரிய மண்டலமும் தோன்றி. ஆனால் சந்திரன் அவ்வாறு உடனடியாக தோன்றவில்லை. அது சற்று காலம் கழித்துதான் தோன்றியது. இதற்கு ஜயண்ட் இம்பேக்ட் ஹிப்போதிசிஸ் என்று கூறுவார்கள். அதாவது பெருமோதல் கருதுகோள் என்பதுதான் அது. இதன்படி நாம் அழகாக இந்த வானில் காணும் சந்திரன் எவ்வாறு தான் தோன்றியது என்று பார்ப்போம். பூமி தோன்றிய 4.5 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் பூமி மிக கொதிக்கும் நிலையில் காணப்பட்டது. சூரியனை சுற்றி அது வலம் வரத் தொடங்கியது கொதிக்கும் நிலையிலேயே. அப்பொழுது சூரியனை சுற்றி தாறுமாறாக பல கோள்களும் வலம் வர தொடங்கி இருந்தன. அதில் ஒன்றுதான் தயா எனப்படும் மிகப்பெரிய ஒரு கோள் ஆகும். அது பூமியை தாறுமாறாக மிகவும் ஃபாஸ்டாக தாக்கியது. இதனால் பூமியின் புறப்பகுதி அனைத்தும் உரித்து எடுத்தது மாதிரி நீக்கப்பட்டு விண்ணில் தனியாக சுற்றத் தொடங்கியது. அது மாதிரியே தான் பூமியுடன் மோதியதனால் அந்த தயாக்கோளின் புறப்பகுதிகளும் உரித்து எடுத்தது மாதிரி விண்ணில் விசிறப்பட்டு தனியாக வலம் வரத் தொடங்கின. இவை இரண்டும் காலப்போக்கில் ஒன்று இணைந்து அவை தனியான ஒரு துணைக்கோளினை உருவாக்கின. அதுதான் சந்திரன். அது பூமிக்கு மிக அருகிலேயே அமைந்திருந்ததனால் பூமி தனது ஈர்ப்பு விசையினால் அதனை ஈர்த்து கொண்டது. எனவே அது சூரியனை சுற்றி வருவதற்கு பதிலாக எமது பூமியை சுற்றி வரத் தொடங்கியது. இவ்வாறு தான் எமது சந்திரன் உருவாகியது என்று இந்த ஜயண்ட் ஹிப்போதிசிஸ் கூறுகின்றது. இதன் மூலம் ஒரு விடயத்தை நாம் கண்டு கொள்ளலாம். அதுதான் எமது சந்திரனும் எமது பூமியும் ஒரே காலத்தில் தோன்றவில்லை. அதனால் அவை இரண்டிலும் காணப்படும் தனிமங்கள் ஒரு மாதிரியாக இல்லை என்பதுதான். பாருங்கள், எமது பூமியில் வாழ்க்கை நிகழ்கின்றது, உயிர்கள் நிகழ்கின்றன. ஆனால் சந்திரனில் அவ்வாறான ஒன்றுமே இல்லை. உதாரணமாக எமது பூமியில் வாழ்க்கை நிகழ்வதற்கான முக்கியமான காரணம் அது சூரியனிலிருந்து நீர் திரவ நிலையில் அமைந்திருக்கக்கூடிய அந்த வெப்பநிலை அமைந்திருக்கக்கூடிய அந்த இடத்தில் அமைந்து சூரியனை சுற்றி வருவதுதான் என்பது பொதுவான கருத்து. அவ்வாறானால் ஏறத்தாழ சந்திரனும் அதே நிலையில்தான் சூரியனை சுற்றி வருகிறது அல்லவா? அதாவது பூமியை சுற்றி வரும் சந்திரன் சூரியனையும் சுற்றி வருகின்றது பூமியுடன் சேர்ந்து. எனவே ஏறத்தாழ சந்திரன் கூட நீர் திரவ நிலையில் இருக்கக்கூடிய அந்த தூரத்தில்தான் சூரியனில் இருந்து அமைந்திருக்கிறது என்று கூறலாம். என்ற போதிலும் சந்திரன் வெறும் ஒரு உயிரற்ற பொருளாக, எந்த உயிரையும் உருவாக்க முடியாத வெறும் பாறை பொருளாக நிகழ்கின்றது. ஆனால் பூமி உயிர்களை உருவாக்கியுள்ளது. இதற்கு காரணம் என்னவென்றால் அவை இரண்டும் ஒரு மாதிரியாக தோற்றம் பெறவில்லை என்பதுதான். மேலும் அவை இரண்டிலும் இருக்கும் தனிமங்கள், உயிர் உருவாக்கும் தனிமங்கள் வித்தியாசமானவை என்பதுதான்.
எனவே பூமி உருவாகி 4.5 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றது என்றால் எமது சந்திரன் உருவாகி 4.3 பில்லியன் ஆண்டுகள் ஆகின்றன. ஆகவே பூமிக்கும் சந்திரனிற்கும் சுமார் 2 பில்லியன் ஆண்டுகள் வயது வித்தியாசம் உண்டு. எமது சந்திரனில் உலோகங்கள் எதுவுமே இல்லை என்று கூற முடியாது. மிக அரிதாகத்தான் உலோகங்கள் காணப்படுகின்றன எமது பூமியில். ஆனால் நிறைய உலோகங்கள் காணப்படுகின்றன. அது மாதிரிதான் உயிரை உருவாக்கும் அந்த கெமிக்கல் ரியாக்ஷனும் எமது பூமியில் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே இந்த பூமியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் உருவாக இல்லை என்றது இதன் மூலம் தெரிய வருகின்றது. தயா என்ற அந்த கோள் பூமியில் மோதி பூமியின் பாகங்கள் தான் சந்திரனாக உருவெடுத்தன. அது மாதிரி தயா கோளின் பாகங்களும் சந்திரனாக உருவெடுப்பதற்கு உதவின. என்றாலும் அவை இரண்டும் ஒன்று திரண்ட விதம் வித்தியாசமானது. அதனால் அவற்றில் தனிமங்கள் தோன்றிய விதமும் வித்தியாசமாக அமைந்திருப்பதாக இந்த ஜெயண்ட் ஹிப்போதிசிஸ் கூறுகின்றது. மேலும் சந்திரன் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளும் விஞ்ஞானிகள் போட்டோ பிளானட் உருவாகி கொண்டிருந்த தற்காலிகமான அந்த நேரத்தில், அதாவது பூமி போட்டோ பிளானட்டாக உருவாக்கி கொண்டிருந்த அந்த தற்காலிகமான அந்த காலத்தில், தற்காலிகமான காலம் என்று நாம் கூறுவது பூமி போட்டோ பிளானட்டாகவே இருக்கவில்லை, பின்பு அது உறுதியான பிளானட்டாக மாறியது. இதே நேரம்தான் தயா என்ற ஒரு பிளானட்டும் உருவாகி கொண்டு இருந்தது. அது பூமியை விட மிக பெரிதாக இருந்தது. உண்மையில் அந்த பிளானட்டும் சூரியனை சுற்றி வருவதற்கான ஒரு பிளானட்டாக இருந்த போதிலும் அது அவ்வாறு செய்யவில்லை. அது அதன் ட்ரெஜெக்டரி எனப்படும் ஒழுக்கில் மாற்றமடைந்து எமது பூமியுடன் மோதியது. மிகப்பெரிய ஒரு மோதலாக அமைந்தது. இன்று நாம் காணும் பசிபிக் ஓஷியன் என்ற அந்த ஏரியாவை, அந்த முழு ஏரியாவின் மீதுதான் இந்த மோதல் இடம்பெற்றதாக சில விஞ்ஞானிகள் கருதுகின்றார்கள். எனவே அந்த ஏரியா, அந்த மோதலுக்கு உள்ளான ஏரியா மிகவும் தாழ்வாக சென்றதனால் அங்கு காலப்போக்கில் அதிகமாக மழை பொழிந்து அந்த அனைத்து மழை நீர்களும் அங்கு தங்கி அது ஒரு சமுத்திரமாக மாறுவதற்கு காரணமானது. எனவே இந்த பசிபிக் ஓஷன் இப்பொழுது அமைந்திருக்கும் இடத்தில்தான் இந்த தயாக்கோள் மோதியதாக ஒரு கருதுகோள் காணப்படுகின்றது. ஏனென்றால் ஓஷியன்கள் எப்பொழுதுமே தோன்றுவது பூமியின் தாழ்வான பகுதிகள், பூமியின் தாழ்வான பகுதிகள் ஓஷியன்களாகவும் பூமியின் உயர்வான பகுதிகள் கண்டங்களாகவும் உருவெடுக்கின்றன என்பதை நாம் அறிந்துள்ளோம். எனவே இந்த வீடியோ உங்களுக்கு என்ன விடயத்தை கொண்டு வந்தது என்றால், எமது பூமியின் சந்திரன் அதன் அடிப்படை அது எவ்வாறு தோன்றியது என்பது. எனவே சந்திரன் பூமியின் கவர்ச்சியினால் பின்னர் ஈர்க்கப்பட்டு பூமியை அன்றிலிருந்து இன்று வரை சுற்றி கொண்டே இருக்கின்றது. மேலும் பூமிதான் முதலாவது உருவாகியது, சந்திரன் பின்னர் தான் உருவாகியது என்பது. அடுத்தது பூமியின் சுழற்சி மற்றும் சந்திரனின் சுழற்சி வித்தியாசமாக இருக்கின்றது என்பது.
எல்லா கோட்பாடுகளையும் நாம் பார்க்கும்போது ஜெயண்ட் இம்பேக்ட் ஹிப்போதிசிஸ் தான் அதிக ஆதாரத்துடன் இருப்பதாக எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். எனவே ஒரு பெரிய இம்பேக்ட் நிகழ்ந்துதான் எமது சந்திரன் தோன்றியுள்ளது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ளலாம். எனவே எமது சந்திரன் என்பது தயா என்ற கோள் மற்றும் பூமியின் பாகங்களின் கலவை என்பதுதான் உண்மை. ஆனால் இங்கு சில கேள்விகள் எம்மற்றியில் நிகழ்கின்றன. தயா என்பது உண்மையிலேயே இருந்ததா? ஏன் அது மற்ற கோள்களோடு சேர்ந்து சூரியனை சுற்றி வரவில்லை? அவ்வாறு இருந்தால் அது மோதலின் பின்பு எங்கு சென்று விட்டது? எவ்வாறு மாற்றமடைந்தது என்பது இதற்கான விடை இன்னும் காணப்படவில்லை. சந்திரன் நம்மை ஒவ்வொரு இரவிலும் நம்மை கவர்கின்றது. ஆனால் அதனை உருவாக்கிய பூமி இருக்கின்றது, தயா அது எங்கு இருக்கின்றது என்பதுதான் இப்பொழுது கேள்வி. எனவே இது ஒரு புதிரான கேள்வியாக இருந்த போதிலும் இந்த தயா கோளினால் தான் சந்திரன் உருவானது என்பதற்கான பல ஆதாரங்களும் கிடைக்கப்பட்டுள்ளன. அதனால் தான் பூமி மற்றும் தயா கோளின் பாகமாக சந்திரன் இருப்பதாக கூறப்படுகின்றது. பெரும்பாலும் இந்த தயா என்ற கோள் இப்பொழுது வூட் கிளவுட்ஸ் என கூறப்படும் அந்த ஏரியாவில் அல்லது கியூப்பர் பெல்ட் என கூறப்படும் அந்த ஏரியாவில் நெப்டியூன் கிரகத்தினை தாண்டி பல குறுங்கோள்களும் காணப்படும் அல்லது பல வால்வெளிகளும் காணப்படும் ஏரியாக்கள் தான் இவை. அந்த ஏரியாவில் இப்பொழுது அந்த தயா கோள் சென்று அங்கு ஒரு குறுங்கோளாக இருக்கலாம் என்ற கருதுகோளையும் விஞ்ஞானிகள் முன்வைக்கின்றனர். எது எவ்வாறு இருந்த போதிலும் இந்த வீடியோவின் ஊடாக நாம் உங்களுக்கு கொண்டு வந்த உண்மைதான் எமது சந்திரனின் தோற்றம் மிகப்பெரிய மோதலினால் தான் நிகழ்ந்தது. அதற்குத்தான் கூறுவார்கள் ஜெயண்ட் ஹிப்போதிசிஸ் என்று. அந்த giant hypothesis, giant collision hypothesis என்றும் கூறப்படும் இது ஒரு மோதலின், மிகப்பெரிய ஒரு மோதலின் இம்பெக்டாகத்தான் இந்த அழகிய நிலா தோன்றியுள்ளது. மற்றும் அந்த நிலா பூமியிலிருந்து முற்றுமுழுதாக வேறுபட்டதாக இருப்பதற்கு காரணமும் இதுதான் என்ற உண்மைகளை நாம் புரிந்து கொண்டோம் இந்த வீடியோவின் ஊடாக. உங்களுக்கு ரொம்ப நன்றி. இது மாதிரியான அஸ்ட்ரானமி தொடர்பான அப்டேட்களை தொடர்ந்தும் எதிர்பாருங்கள் எமது இந்த சேனலில்.